நண்பர்களே, ஒரு குதிரை சொன்னது, இரவில் பெண்களின் இந்த ஒரு விஷயத்தை எடுத்தாக வேண்டும். மேலும் அந்த குதிரை சொன்னது, ஒரு பெண் எவ்வளவுதான் மறுத்தாலும் நீங்கள் அவங்களுடைய இரண்டு விஷயங்களை தட்டியே ஆகணும். அந்த இரண்டு விஷயங்கள் என்ன என்பதை கீழ்க்கண்ட கதையின் வழியாக நம்மால் புரிந்து கொள்ளலாம். ஒரு ஊரில் ஒரு அரசன் வாழ்ந்தான். அந்த அரசன் மிகுந்த புத்திசாலியாகவும் வீரனாகவும் தனது குடிமக்களுக்கு நன்மை செய்பவனாகவும் நெறி வழியிலும் ஆன்மீகத்திலும் ஆர்வம் கொண்டவனும் இருந்தான். அரசனுக்கும் அவரது மனைவிக்கும் மிகுந்த அன்பும் இணக்கமும் இருந்தது. ஆனால் அவர்களுக்கு பிள்ளை இல்லை என்பதே ஒரே கவலையாக இருந்தது. நாம் இல்லாத போது இந்த இராஜ்யத்தை யார் பார்த்துக் கொள்வார்கள் என்றே அரசனும் அரசியும் சோகத்தில் மூழ்கியிருந்தனர். ஒரு நாள் அரசனுடைய அரண்மனையில் எங்கிருந்தோ ஒரு சந்நியாசி வந்தார். அந்தச் செய்தியை ஒரு வேலைக்காரி சென்று அரசிக்கு சொன்னாள். அரசியே, நம்மிடம் ஒரு சந்நியாசி வந்திருக்கிறார். அவருக்கு சேவை செய்து கொஞ்சம் புண்ணியம் சம்பாதிக்கலாமே. அரசி சோகமாகச் சிரித்து, நாங்கள் ஏற்கனவே பலர் பசியார பண்ணிட்டோம், பல தான தர்மங்கள் பண்ணிட்டோம். இது என் கடைசி தானமும் தர்மமும் தான். இதற்குப் பிறகு நான் தானம் தர்மம் பண்ண மாட்டேன் என்று கூறி ஒரு கூடை முழு அனாஜ் எடுத்து அந்தச் சந்நியாசியிடம் சென்று அவருடைய தட்டில் அதை போட முயன்றாள். அப்போது அந்த சந்நியாசி அரசியின் முகத்திலிருந்த துக்கத்தை கவனித்தார். அரசியே, உங்களுக்கு என்ன துயரம்? உங்கள் முகத்தில் பெரும் சோகம் இருக்கிறது என்று கேட்டார். அரசி கண்களில் நீருடன் பதிலளித்தாள். ஓ மகானே, என்னிடம் எல்லாம் உள்ளது. ஆனால் ஒரு பிள்ளை இல்ல. எவ்வளவோ முயற்சி செய்தோம், ஆனாலும் பிள்ளை பெற முடியவில்லை. அதற்குச் சந்நியாசி சொன்னார், அரசியே, கவலைப்படாதீர்கள். உங்களுக்கு ஒரு ஆண் பிள்ளை பிறக்கும் என நான் வரமளிக்கிறேன். ஆனால் அந்த பிள்ளை உங்களிடம் 15 ஆண்டுகள் மட்டுமே இருக்கும். அதற்குப் பிறகு அவன் பூமியில் இருக்க மாட்டான். இவ்வாறு கூறிய சந்நியாசி தனது தட்டிலிருந்து சிறிது பௌர்ணமி பொடி எடுத்தார். இந்த பொடியை நீங்கள் மற்றும் அரசர் இருவரும் சேர்ந்து உட்கொள்ளுங்கள். இறைவனின் கிருபையால் உங்கள் கருப்பையில் சிறந்த மகன் பிறப்பான் என்று கூறி அதை தந்துவிட்டு சென்றார். அந்தச் சந்நியாசி சென்ற பிறகு அரசி நினைத்துக் கொண்டாள், சரி, 15 ஆண்டுகளாவது கிடைக்கிறதே, குறைந்தபட்சம் அதுவரையிலும் மகனுடைய சுகத்தை அனுபவிக்கலாமே. இதற்குப் பிறகு என்னை யாரும் பிள்ளை இல்லாதவள் என்று சொல்ல மாட்டார்கள். என் கணவரையும் வாழ்க்கை தோல்வியடைந்தவன் என்று யாரும் பழிக்க மாட்டார்கள் என அவள் மனதுள் எண்ணினாள். அந்த 15 ஆண்டுகளிலும் நான் என் பிள்ளையை அதிகமாக நேசித்து பாசத்துடன் வளர்த்து மகிழ்ச்சியாக வைத்தே தீருவேன் என்று எண்ணி மகிழ்ச்சியடைந்தாள். அந்த மாலை அரசர் அரசியின் அருகில் வந்து அமர்ந்தார். அரசி நடந்த அனைத்தையும் அவரிடம் சொன்னாள்.
ஒரு சந்நியாசி வரம் கொடுத்தார். பிள்ளை பிறக்கும் என்றும் நமக்காக இந்த பொடியைச் சேர்த்து உட்கொள்ளச் சொல்லினார் என்று கூறினாள். அரசர் அதற்கு பதில் கூறினார், அரசியே, நாம் தான தர்மம் செய்தோம், ஏழைகளுக்கு உதவி செய்தோம், மக்களுக்கு அன்னதானங்களும் எண்ணிக்கையற்ற முறையில் செய்தோம். இருந்தும் நமக்கு பிள்ளை கிடைக்கவில்லை. இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், கடவுளின் கிருபை நமது மேல் இல்லை. இறைவன் நம்மிடம் கோபித்து விட்டான் போலிருக்கு. உண்மையிலேயே அவர் கிருபை இருந்திருந்தால் இன்றளவுக்கும் பிள்ளை கிடைத்திருக்க வேண்டாமா? அரசி சோமவதி கூறினாள், மன்னா, நாம வாழ்க்கையில் 1000 முயற்சி செய்து பார்த்துவிட்டோம். தானம், தர்மம், தவம் எதையும் விட்டு வைக்கல. ஆனாலும் எதுவும் பலிக்கவில்லை. இந்த ஒன்றை மட்டும் கடைசியாகச் செய்து பார்ப்போமே. அந்த மகானே என்ன மனப்பான்மையோடு இந்த பௌர்ணமி பொடியை கொடுத்தாரோ தெரியலே. அரசருக்கு இனி எதிலும் நம்பிக்கை இல்ல, யாரையும் நம்பும் மனமும் இல்ல. ஆனாலும் அரசியின் மனதை எதிர்த்துப் பேசி அவர் சோகப்படுவதைத்தான் விரும்பவில்லை. அதனால் அவள் விருப்பத்திற்கேற்ப இறைவனின் பெயரால் அந்த பௌர்ணமி பொடியைச் சாப்பிட அரசு ஒப்புக்கொண்டார். அப்போதுதான் இருவரும் பகவானின் நாமத்தை உச்சரித்து அந்த பொடியை உட்கொண்டனர். சில நாட்களுக்குள் அந்த பௌர்ணமி பொடியின் பயன்கள் தெரிகிறது. அரசி கர்ப்பம் தரித்து விட்டாள். அந்தச் செய்தி அரசருக்குச் செவி கேட்டதும் அவருடைய மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. சில மாதங்களில் அரசி ஒரு ஆண் குழந்தையைப் பெற்றாள். அந்த மகிழ்ச்சியில் முழு அரண்மனையிலும் பெரும் திருவிழா நடந்தது. அனைத்து பண்டிதர்களும் அழைக்கப்பட்டு பிள்ளைக்கு பெயரிடும் விழா நடந்தது. அந்த குழந்தை எவ்வளவு அதிர்ஷ்டசாலி என்பதை அறிய அரசர் தன் அரண்மனையில் பெரும் ஜோதிடர்களை அழைத்தார். அவர்கள் குழந்தையின் ஜாதகத்தை பார்த்த பின் மிகுந்த சிந்தனையுடன் முகத்தை அமைதிக்குள் வைத்தனர். அரசர் கேட்டார், ஓ ஜோதிட பிராமணர்களே, நீங்கள் என்ன யோசித்து இப்படிச் சிந்திக்கிறீர்கள்? அதற்கு ஜோதிடர்கள் பதிலளித்தனர், மன்னா, உங்கள் மகன் உங்கள் அருகில் வெறும் 15 ஆண்டுகள் மட்டுமே இருப்பான். இது உங்கள் அருகே வந்த அந்த மகானும் கூறியதேதான். நாங்களும் அதையே உறுதி செய்கிறோம். அரசரும் அரசியும் அந்த ஜோதிடர்களின் வார்த்தைகளை கேட்டவுடன் மிகவும் மனவேதனையில் ஆழ்ந்தனர். இருப்பினும் இது கடவுளின் சித்தமே என்று ஏற்றுக்கொண்டு அந்த குழந்தையை வளர்க்கத் தொடங்கினார்கள். அவர்கள் இருவரும் மனத்தில் யோசித்தனர், முழுமையாக பிள்ளையில்லாமல் வாழ்வதை விட குறைந்தபட்சம் 15 ஆண்டுகள் பிள்ளையோடு வாழும் மகிழ்ச்சி இருந்தால் போதும், அது ஒரு நன்றியான வாழ்க்கையே என்று. அந்த குழந்தையை வளர்ப்பதில் எதிலும் குறைவாகச் செய்யவில்லை. மிகுந்த பாசத்துடன் செல்லமாக ஆனந்தமாகச் சிரிக்க வைத்து வளர்த்தனர். அந்த குழந்தை அரசவையில் வளர வளர பாசங்களாலான சூழ்நிலையில் வளர்ந்து பெரியவனாகி வந்தான். சில ஆண்டுகளில் அவன் 5ஆம் வயதை அடைந்தான். அப்போது அரசர் ஒரு ஞானமிக்க ஆசிரியரை அழைத்து அந்த பையனுக்கு கல்வி கற்பிக்க ஏற்பாடு செய்தார். வேதங்கள், சாஸ்திரங்கள், பல்வேறு கல்வி கலாச்சாரங்கள் என அனைத்தையும் அந்த குழந்தைக்கு கற்றுத்தந்தார். நாளடைவில் அந்த பையன் கல்வியிலும் ஞானத்திலும் நிபுணனாகிவிட்டான்.
தொடர்ந்து அந்த குழந்தை 12ஆம் வயதை அடைந்ததும் அரசர் தகுந்த ஒரு அழகிய அரசகுமாரியை தேர்ந்தெடுத்து மகிழ்ச்சியுடன் தன் மகனுக்கு திருமணம் செய்து வைத்தார். ராஜகுமாரன் 14வது வயதை கடந்தபோது ஒரு நாள் அவன் தன் தந்தையான அரசரிடம் சொல்கிறான், அப்பா, நான் ஒரு விஷயம் செய்யணும். இப்போ வரை நான் எப்பவுமே இவ்வரண்மனையில்தான் இருந்தேன். நான் ஒரு முறை என் முழு அரசைச் சுற்றி பார்க்கணும். என் நாட்டை நன்கு அறிந்து கொள்ளணும். அந்த வார்த்தைகள் அரசரை கொஞ்சம் பதறச் செய்தன. ஏனென்றால் அவருக்குத் தெரியும், இப்பொழுது ராஜகுமாரனின் 14வது வயது ஆரம்பமாகிவிட்டது. அதாவது மகானும் ஜோதிடர்களும் கூறிய அதிர்ச்சி தரும் நேரம் நெருங்கிவிட்டது. ஆனால் இந்த உண்மையையெல்லாம் ராஜகுமாரனிடம் கூற முடியவில்லை. அதனால் முகத்தில் போலியான மகிழ்ச்சியுடன் புன்னகைத்து அரசர் சொல்கிறார், ஆமா மகனே, நீ போ, உன் ராஜ்யத்தைச் சுற்றி பார்த்து வா. உன் மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்களா? உன்னோட ராஜ்யம் எவ்வளவு பரவலாக இருக்குது? எங்கேயெல்லாம் மக்கள் வசிக்கிறாங்க? இவையெல்லாம் ஒரு எதிர்கால அரசராக உனக்கு தெரிந்திருக்கணும். நான் இறந்த பிறகு இந்த ராஜ்யத்தை நீதான் ஆளப் போறதுனால உனக்கே இந்த நாட்டின் சுக துக்கம் தெரிந்திருக்கணும். ஆனா மகனே, ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வைத்துக்கொள். நீ அந்த பயணத்துல என்ன பாக்கற, என்ன செய்யற என உன் மனைவியிடம் சொல்லாதே. ராஜகுமாரன் ஒப்புக்கொள்கிறான். சரி அப்பா, நீங்கள் சொன்னது போலத்தான் நான் செய்கிறேன். அதற்குப் பிறகு ராஜகுமாரன் முழு நாள் தன் மனைவியுடன் இருந்து மகிழ்ச்சியான நேரங்களை கழிக்கிறான். இரவிலே மட்டும் அவனுக்கு 12 மணிக்கு விழிப்பு வரும். பின்பு மெதுவாக எழுந்து எதையும் கூறாமல் அரண்மனைக்கு புறம்பே செல்கிறான். காலை விடியும் முன் திரும்பி வந்து எதுவும் நடக்காதது போல தன் படுக்கையிலே சாய்ந்து தூங்குகிறான். இந்த செயல்கள் பல நாட்கள் தொடர்ந்தன. ஒரு நாள் இரவில் அவனது மனைவி இளையராணி திடீரென விழிக்கிறாள். விழித்துப் பார்த்ததும் தன் கணவர் படுக்கையிலே இல்லாததை உணர்கிறாள். அதனால் அவள் பதற்றமடைகிறாள். முழு அரண்மனையையும் தேடுகிறாள். ஆனால் ராஜகுமாரன் எங்கேயும் கிடைக்கவில்லை. இளையராணிக்கு உள்ளே பெரும் வேதனை. என் கணவர் எங்கே போனார்? என்னிடம் எதுவும் சொல்லாமல் ஏன் போனார்? அவள் மனதில் பல்வேறு கேள்விகள். அவள் யாரிடமும் இதை பற்றி பேசவில்லை, எதையும் தெரிவிக்கவில்லை. ஆனால் அடுத்த நாள் காலை அவள் பார்த்தாள், அவனது கணவர் தனது படுக்கையிலே அமைதியாக தூங்கிக் கொண்டிருக்கிறார். அவள் எதையும் கேட்கவில்லை. அடுத்த இரவிலும் அதே நிலை. ராஜகுமாரன் மறைந்து விடுகிறான். இப்படி பல நாட்கள் தொடர இளையராணி மிகுந்த சிந்தனையிலும் பதற்றத்திலும் மூழ்கினாள். அவள் ஒன்று யோசிக்கிறாள். இரவு நேரங்களில் அவன் எங்கே போறான்? யாரை சந்திக்கிறான்? அவனுக்கு 15 வயது வந்துடுச்சே, ஏதேனும் ஆபத்து இருக்குமோ? அவளால் இனி அமைதியாக இருக்க முடியவில்லை. இப்போது அவளுக்கு சாப்பாடு கூட சாப்பிட முடியவில்லை. அவளது உடல் மெதுவாக மெலிந்து களைப்பாக மாறத் தொடங்குகிறது. அவளுக்கு சாப்பாடு விழவில்லை. உடம்பு மெதுவாக மெலிந்து கையடக்கமாக ஆகிவிட்டது.
ஒரு பெண்ணுக்கு புருஷனுடைய விஷயங்களில் ஏற்படும் சிக்கல்கள் அவளுக்கு அது பெரிய துன்பமாகவே தோன்றியது. அந்த நகரத்திலேயே ஒரு முதுமையான பூக்காரி இருந்தாள். அவள் பெயர் மாலினி. அவள் இளையராணிக்கு தினமும் பூங்கொத்து கொண்டு வந்து கொடுக்கிறவள். ஒரு நாள் மாலினி இளையராணியை பார்த்ததும் அதிர்ச்சி அடைந்தாள். பாப்பா, என்ன நடந்துச்சு? நீ இவ்வளவு மெலிஞ்சு போச்சே, என்ன வியாதி இது? உன் உடம்பே நாரிக்குச்சி மாதிரி ஆகிடுச்சே, ஏன் இப்படி நீ அழுந்து போயிருக்க? அதைக் கேட்டதும் இளையராணியின் கண்கள் கலங்கின. அவள் மெதுவாகச் சொல்கிறாள், அம்மா, என்ன சொல்றதுனே தெரியல. என் ராஜகுமாரர் ஒவ்வொரு இரவும் தூக்கத்திலிருந்து எழுந்து எங்கேயா போறாரு. காலையில மட்டும் வந்து ஒன்னும் நடக்காத மாதிரி தூங்க ஆரம்பிக்கிறாரு. அவர் எங்கே போறாரு, என்ன பண்றாரு, எனக்கு ஒன்னும் புரியல. இதனாலதான் என் சாப்பாடும் தூக்கமும் எல்லாமே போயிற்று. இந்த எண்ணங்களிலேயே நான் கருகி போய்விட்டேன் அம்மா. அவளது கதையை முழுமையாக கேட்டதும் மாலினி ஒரு அறிவுரை சொல்கிறாள். பாப்பா, நீ இந்த மாதிரி கவலைப்பட்டு உன் உடம்ப காயப்படுத்தாத. ஒரு வேலை பண்ணு. இன்றிரவு முழுக்க தூங்காம இருக்கவும் உன் கணவர் எப்போது வெளியே போறாரோ அப்பவே அவரை பின்தொடர்ந்து போ. எங்க போறாரு, யார சந்திக்கிறாரு, என்ன செய்றாரு, எல்லாம் நீ உன் கண்களாலேயே பாரு. இரவு முழுக்க அவரை கண்காணிக்கணும். இளையராணி பதறிக் கேட்டாள், அம்மா, எனக்கு தூக்கம் வந்துட்டா எப்படி விழிப்பது? மாலினி சிரித்தாள். அதுக்காகத்தான் சொல்றேன். உன் வலது கையில ஒரு சிறிய விரலிலே சிறிது கீறல் பண்ணிக்கோ. அதுல கொஞ்சம் உப்பும் தடவிக்கோ. அது மிகுந்த வலி தரும். அந்த வலியால உனக்கு தூக்கம் வரவே வராது. அந்த மூதாட்டி சொன்னது போல் அந்த இரவில் இளையராணி தன் வலது கையில் தீவிரமான காயம் ஏற்படுத்தி அதில் மேலும் அதிகமாக உப்பை தடவுகிறாள். வலி மிகுந்தது. அவள் தூங்கவே முடியவில்லை. அந்த வலியின் காரணமாக இரவு முழுக்க கண் விழித்து இருக்கிறாள். அந்த ராத்திரியில் வழக்கம்போல ராஜகுமாரர் தன் படுக்கையிலிருந்து எழுந்து மகளிர் அறை வாசலை நோக்கி செல்வதை கவனிக்கிறாள். அவள் அவனை விரைந்து ஓடி அடைகிறாள். அறையின் வாசலை அடைப்பதற்குள் அவனுடைய பாதையை மறித்து நிற்கிறாள். அவள் கண்களில் துடிப்பு. அவளது மனம் குழப்பம். அவள் சொல்கிறாள், எங்க போறீங்க? ராத்திரி நேரத்துல யார சந்திக்க போறீங்க? என்ன வேலை இது? எல்லா இரவும் ரகசியமா என்ன பண்றீங்க? இன்றைக்கு நீங்கள் இந்த உண்மையை எனக்கு சொல்லியே ஆகணும். இது கேட்ட ராஜகுமாரர் சற்றே குழம்புகிறார். மெதுவாக பதிலளிக்கிறார். அரசியே, நான் இந்த ரகசியத்தை உனக்குச் சொன்னால் என்னை நீ மீண்டும் ஒருபோதும் பார்க்க முடியாது. அதைக் கேட்டதும் இளையராணியின் கண்கள் கலங்கிவிடுகின்றன. ஆனால் அவளது உறுதி குறைவடையவில்லை. என் உயிரே, நீ மறுபடியும் எனக்கு கிடைக்காம போனாலும் பரவாயில்லை. ஆனா நீ போற இடம், சந்திக்கிறவன் யார், அந்த உண்மையை தெரியாமல் நான் இருக்க முடியாது. நீ சொல்லிவிடு. உன் துன்பத்தையும் இப்போ நானும் பகிர்ந்து கொள்கிறேன்.
அவளது அழுத்தம் மற்றும் உண்மையான விருப்பம் காரணமாக ராஜகுமாரர் உடன்படுகிறார். அவர் ஒரு சிறிய மந்திர விதைகள் கொண்டு வருகிறார். அதை அவளது கையில வைத்து சொல்லுகிறார், இதோ பாரு, இந்த விதைகள் சக்தியுள்ளவை. நீ உன் இரண்டு கைகளிலும் இந்த விதைகளை பிடி. முதலில் வலது கையின் விதையை என்மேல் தூக்கி வீசு. பின்னர் இடது கையின் விதையை தூக்கி வீசு. அதனால் உனக்குத் தெரிந்திடும் நான் யார், என் உண்மை ரூபம் என்ன. அவர் மேலும் எச்சரிக்கிறார், ஆனா கேளு, நீ இடது கையின் விதையை தூக்கி வீச மறந்தா நான் உனக்கு ஒருபோதும் திரும்ப வர முடியாது. நீ என்னை பார்த்தே முடியாது. இளையராணி அதற்கு ஒத்துக்கொள்கிறாள். அவளது மனம் பதற்றத்துடன் துடிக்கிறது. இப்போது அவள் முதலில் வலது கையின் விதையை ராஜகுமாரரின் மேல் தூக்கி வீசுகிறாள். அந்த கணத்தில் அற்புதம் நிகழ்கிறது. ராஜகுமாரர் ஒரு அழகிய வெண்குதிரையாக மாறுகிறார். அந்த வெண்குதிரை மிகவும் அழகாக, மென்மையாக, மாணிக்கக் கட்டைகளால் அலங்கரிக்கப்பட்டது போல் ஒளிருகிறது. அந்த வெண்குதிரை வெகுந்த வேகத்தில் மாளிகையை சுற்றி ஓடத் தொடங்குகிறது. இளையராணி அந்த அழகில் மூழ்கி பார்த்து கொண்டே இருந்தாள். அவள் முழுமையாக கவரப்பட்டு விட்டாள். அந்த கணத்தில் ஒரு முக்கியமான விஷயம் மறந்துவிடுகிறாள். இடது கையின் விதையை வீசவே இல்லை. அந்த வெண்குதிரை மாளிகையின் சுற்றுவட்டத்தை சுற்றிக் கொண்டு பின்னர் திடீரென பொலிவுடன் மாயமாகிவிடுகிறது. இளையராணி அதிர்ச்சி அடைகிறாள். அவளது கண்கள் கண்ணீரால் நனைக்கின்றன. ஓஹோ, நான் என்ன பண்ணிட்டேன்? அவர் என்னுடைய கணவர். அவர் சொல்லியதை நான் தவறவிட்டேன். அவள் தன் தவறுக்காக கண்ணீர் வடிகிறாள், தன்னை சபிக்கிறாள். இப்போது வேறு எதுவும் செய்ய முடியாத நிலை. ராஜகுமாரர் மறைந்து விட்டார். அவர் மீண்டும் திரும்பவே மாட்டார். அடுத்த நாள் காலை இளையராணி துன்பத்துடன் கண்ணீர் வடித்து ராஜா மற்றும் ராணியிடம் நடந்ததைச் சொல்கிறாள். அவர்களும் இதை கேட்டதும் அதிர்ச்சியில் நின்று போகிறார்கள். ராஜகுமாரி கூறியதை கேட்டதும் ராஜா மற்றும் ராணி மிகுந்த வருத்தத்துடன் ஆனால் மனம் நிறைந்த ஆசையுடன் தங்கள் மருமகளுக்கு அனுமதி அளிக்கின்றனர். அவர்கள் கூறுகிறார்கள், செல் மகளே, எங்க மகனை கண்டுபிடிச்சுதான் திரும்ப வரணும். உனக்காக நாங்கள் இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுவோம். இந்த தேடலில் உனக்கு எது தேவையோ அதை எடுத்து செல்றவர்க்கான அனுமதி உண்டு. இளையராணி அவர்கள் ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு பெரிய பொம்மையைப் போல அழுத கண்களுடன் தலையை பணிந்து வணங்கி அங்கேயே விடைபெறுகிறாள். தென்றல் வீசிய அந்த காலையில் மகாராணி மிகச்சிறிய சீர் சாமான்களுடன் தனக்கேற்ற வட்டமான உருவம் அமைத்து ஒரு சாமானிய கிராமத்து பெண்ணின் வேடம் அணிந்து தனது வீட்டிலுள்ள பழக்கப்பட்ட 7 தாசிகளையும் அழைத்துக் கொண்டு அவனது தேடலுக்காக அரண்மனையை விட்டு புறப்பட்டாள். அவளது மனதில் ஒரே குறிக்கோள், என் கணவரை கண்டுபிடிக்க வேண்டுமே. முதலில் அவள் தன் ராஜ்ய எல்லைக்கு வெளியே சென்றாள். அங்கே யாரும் அவளுக்குத் தெரியாமல் சின்னதொரு உணவகத்தைத் திறந்தாள். அந்த உணவகத்தில் வரும் ஒவ்வொரு பயணிக்கும் உணவு தரும் முன் ஒரு நிபந்தனை சொன்னாள். உணவுக்கு முன் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த அதிசயமான சம்பவம் ஒன்றை எனக்குச் சொல்ல வேண்டும்.
பலரும் வந்தனர். பலவிதமான கதைகள், அனுபவங்கள் அவளுக்குச் செவி கொடுத்தன. ஆனால் அவளது கணவரைப் பற்றிய செய்தி எதிலும் கிடைக்கவில்லை. இது ஓர் அமைதி நிறைந்த வேடிக்கையான முயற்சி என்று தோன்றினாலும் மகாராணியின் உள்ளத்தில் சுடுகிறது அவனை பார்த்தே ஆக வேண்டும் என்ற பரிதவிப்பு. இப்படி பல வாரங்கள் கடந்தன. ஒரு நாள் அவளிடம் வேலைக்காக இருந்த ஒரு முதிய மலர்ச்செடிகள் விற்பனை செய்பவள், அந்த மாலினி, அவளிடம் வந்து, தாயே, நீ யாரும் பேசியதில்லை. ஆனால் உன் முகத்திலுள்ள சோகம் நிறைந்த அமைதியால் எனது மனம் கலங்குகிறது. ஏன் இவ்வாறு வாடுகின்றாய் என்று கேட்டாள். மகாராணி முதலில் பதில் சொல்லத் தயங்கினாள். பிறகு தனக்குள்ளே பொங்கி எழுந்த கண்ணீரால் அவள் கூறினாள், என் கணவர் இரவு நேரங்களில் எங்கோ சென்று ஒரு நாள் வெள்ளை குதிரையாய் மாறி எப்போதும் திரும்பாமல் மறைந்து விட்டார். என் தவறால்தான் அவன் போனான். ஆனால் என் உள்ளம் ஒவ்வொரு துளியிலும் அவனைத் தேடுகிறது. அந்த வார்த்தைகளை கேட்ட மாலினி வியப்புடன் கூறினாள், ஓ, நீ சொன்ன அந்த வெள்ளை குதிரை! நான் என் வீட்டுக்குப் பக்கத்தில் உள்ள காட்டில் ஒரு குதிரையை சில நாட்களுக்கு முன் பார்த்தேன். ஆனால் அது வழக்கமான குதிரை போல இல்லை. ஒளி கொணர்ந்த ஒரு தேவ குதிரை போல இருந்தது. மாலினியின் வார்த்தைகள் ஒரு புதிய நம்பிக்கையை மகாராணிக்குள் தூண்டின. அவளது கண்கள் மின்னின. அவள் கைப்பிடித்து மாலினியிடம் கேட்டாள், அது எங்கே? நீ என்னை அங்கே அழைத்துச் செல்ல முடியுமா? மாலினி தலையசைத்து சம்மதித்தாள். அந்த இரவு முழுவதும் மகாராணியின் நெஞ்சில் ஒரு புது உந்துதல், ஒரு புது ஊக்கம். அடுத்த நாள் அவர்களது பயணம் தொடங்கியது. யாரும் தன்னை அடையாளம் கண்டுவிடக்கூடாது என இளையராணி தன்னை பசுவாக மாற்றிக்கொண்டாள். மாலினியின் வழிகாட்டுதலோடு மகாராணி அந்த காட்டிற்குள் பயணித்தாள். காட்டின் அருகே வந்தபோது மாலினி ஒரு குறிப்பிட்ட இடத்தைச் சுட்டிக்காட்டினாள். இங்கேதான் அந்த வெள்ளை குதிரை நெடுநேரம் நின்றது. மண்ணிலே அதன் பாத மோதிரங்கள் இப்போதும் தெரிகின்றன. பார்த்தாயா? மகாராணியின் மனது துடித்தது. அவள் அந்த தடங்களை அன்புடன் தொட்டு கண்களை மூடி அந்த பாதங்களின் மூலமாக அவனது வாசலை உணர நினைத்தாள். அப்போது திடீரென அந்த இடத்திலிருந்து ஒரு மென்மையான ஒளி வீசியது. அந்த ஒளிக்குள் ஒரு அழகான பசுமைத் தோட்டம் போன்று ஒரு பாதை தோன்றியது. அது கண்ணால் மட்டுமே தெரியக்கூடிய பாதை போல இருந்தது. மாலினி வியப்புடன் பார்த்தாள். இது என்ன வழி? நான் இதை இப்படி ஒருபோதும் பார்த்ததில்லையே. மகாராணி மெளனமாக புன்னகை செய்தாள். அது அவளுக்காகவே தோன்றிய ஒரு வாசல் என்று அவளது உள்ளம் கூறியது. அவள் ஒரு வழி நெறியுடன் அந்த ஒளிப்பாதையை நழுவி சென்றாள். மாலினி அந்த வழியில் பயந்து நின்றுவிட்டாள். மகாராணி மட்டும் முன்னே சென்று கொண்டிருந்தாள். அந்த ஒளி பாதை அவளை ஒரு பாறை குகைக்குள் அழைத்துச் சென்றது. குகையின் உள்ளே சென்றதும் ஒரு பெரிய திடல். அதன் நடுவில் ஒரு வெள்ளை குதிரை மிகவும் அமைதியாக நின்று கொண்டிருந்தது. அதன் மேல் தலை நிமிர்ந்தவுடன் அது அவளை பார்த்தது. மகாராணியின் கண்கள் நீருற்றன. அவள் மெதுவாக அருகில் சென்றாள். இது அவன்தான், என் கணவர்.
அவள் மெதுவாக கூறினாள். குதிரையின் கண்களிலும் ஒளி மாறியது. அது அவளை அறிந்தது போல அவளது அருகில் வந்தது. அவள் தன் கரங்களை நீட்டி மெதுவாக அந்த குதிரையைத் தொட்டாள். அந்த தருணம் ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. குதிரையின் மேல் வெள்ளி ஒளி பரவியது. உடன் அது மெதுவாக மாற்றமடைந்தது. வெறும் கண நெடுவழியில் அந்த வெள்ளை குதிரை மீண்டும் ஒரே ஒரு அழகான மனிதனாக அவளது கணவராக மாறினான். மகாராணியின் கண்கள் சிந்தையில் நனைந்தன. அவன் மெதுவாக அவளது அருகில் வந்து, நீ வந்துவிட்டாயா? நான் சிந்தியிருந்தேன். ஆனால் நீ நிச்சயம் வரும் என்று எனக்கு நம்பிக்கை இருந்தது. அவள் கண்களில் ஒரு புன்னகை. அவர்கள் இருவரும் பாதாள உலகத்தில் மீண்டும் சந்தித்த அந்த பரவச தருணம் கண்ணீர் கலந்த ஆனந்தத்தின் நீண்ட மெளனமாக இருந்தது. மகாராணி அவனை நெருக்கமாகத் தழுவினாள். அவர் இருவரும் நேரமறிந்து உறைந்தார்கள். அந்த இடத்தில் ஒவ்வொரு கணமும் உயிரின் சுவை போல இருந்தது. அவள் மெதுவாக அவனிடம் கேட்டாள், நீ இங்க இருக்கிற மாதிரி எனக்கு கனவுல கூட தோணல. நீ சத்தியமா நம்ம பூமியிலிருந்து தொலைஞ்சிட்டியா? அவன் சிரித்தான். அவனது கண்களில் ஒரு அமைதி இருந்தது. மெதுவாக அவன் பதிலளித்தான், ஆமாம். ஆனால் நீங்க என்ன தேடி வந்ததுல எனக்கு என் உயிரே திரும்பின மாதிரி இருக்கு. உங்க வரவுதான் எனக்கு மீண்டும் மனித உருவம் கொடுத்தது. மகாராணி தன் கண்களில் நீர் கட்டி பேசினாள். நான் அந்த இரவு நமக்கு நடந்ததை நான் ஒழுங்கா நினைச்சு கூட பார்க்கல. நீங்க என்ன மன்னிக்கணும். அவன் அவளது கையை பிடித்தான். அது கடந்தது. நாம இன்னும் உயிரோட இருக்கோம். நீ வந்ததாலே எனக்கு மீண்டும் வாழற விருப்பம் வந்திருக்கு. அந்த இடத்தில் பசுமை, ஒளி, அமைதி எல்லாமே நிலவியது. ஆனால் மகாராணியின் உள்ளம் ஒரு தீர்மானத்தை எடுத்தது. அவள் மெதுவாக கேட்டாள், நாம் இங்கேயே இருக்கலாமா? இல்ல நீயும் நானும் நம்ம அப்பா அம்மா கூட திரும்பி போவோமா உங்க ராஜ்யத்துக்கு? அவன் கண்ணை மூடி சற்றே யோசித்தான். நம்ம வாழ்க்கை, நம்ம குடும்பம் அங்கேதான். நம்ம இல்லாத காலத்தில் எத்தனை பேரும் காத்துக்கிட்டாங்களோ, நாம திரும்பணும். அந்த ஒளி பாதையில் இருவரும் கைகோர்த்து நடந்தனர். ஒவ்வொரு அடி வைத்த போதும் அந்த வழி வானம் போல் ஒளிவிட்டது. மெதுவாக பாதாள உலகம் பின்னால் மறைந்தது. அவர்கள் இருவரும் பூமியிலுள்ள அரண்மனை முற்றத்திலேயே விழுந்து நின்றார்கள், ஒரு புதுப் பிறவியாய். அந்த நேரம் காலையில் பஞ்சமுக சூரியன் உதிக்கிற தருணம். அரண்மனைக்குள்ளே அந்த ஒளி பரவியது. வேளையில் இருப்பவர்கள் எல்லோரும் அசந்து பார்த்தார்கள். இருவரும் உள்ளே நுழைய அந்த ஒளியில் அவர்கள் நடக்கிற ஒவ்வொரு அடியிலும் பூக்கள் விரிந்தன. அந்த அதிசயத்தை பார்த்து ஊர்தி வழியாக நடந்து வந்த மன்னரும் மகாராணியும் வெளியே வந்து பார்த்தார்கள். மன்னரது கண்கள் அசைந்து விட்டன. தன் மகனை உயிரோடு பூரண மனிதனாய் தன் மனைவியோடு வருவதை பார்த்தபோது அவர் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அவன் கீழே விழுந்து வணங்கினான். அப்பா!
மன்னர் அவனை தழுவிக்கொண்டார். மகனே என்று அழுதார். மன்னரும் மகாராணியும் இளைய மகாராணியை அழைத்தனர். அவளும் அவர்களிடம் விழுந்து கைகூப்பி நின்றாள். அவளது தலையில் கையை வைத்து ஆசீர்வதித்தார். மகளே, நீ ஒரு பெண்ணாக மட்டும் இல்ல, எங்கள் குடும்பத்தின் ஒரு பாதுகாவலியாகவே நீ மாறிவிட்டாய். அரண்மனை முழுவதும் மகிழ்ச்சி, கண்ணீர், பாசம், அந்த மூன்றும் கலந்து ஓர் புதிய பூமி உருவானது. அந்த நாள் முதல் அந்த இளவரசர் மீண்டும் தந்தை அரசனைப் போல் நல்லரசனாய், மக்களை நேசிப்பவனாய் வளர்ந்தார். அவரது அருகில் எப்போதும் துணையாக இருந்தது அவருடைய மனைவி, அந்த மகாராணி. மக்கள் அவளுக்கு புத்தி மகத்தாய், பாசத்தேவி என்று பெயரிட்டார்கள். இந்த கதை நம்ம பார்த்தோம் நண்பர்களே. ஒரு மனைவியின் விசுவாசம், ஒரே ஒரு தவறான தருணத்தில் நடந்த ஒரு மறந்து போன செயல், அதனால் ஏற்படும் பிரிவும், அதற்குப் பிறகு அந்த பெண்ணின் உறுதி, துணிச்சலும். இது ஒரு காதல் கதை அல்ல, இது ஒரு உயிர் வாழ்ந்த பாசத்தின் கதை. தம்பதிகளுக்கிடையே இருக்க வேண்டிய நம்பிக்கையின் கதை. நாம எல்லோரும் இந்த கதையிலிருந்து ஒரு பாடம் எடுத்துக்கலாம். பாசமும் நம்பிக்கையும் இருந்தாலே எந்த பிசாசுக்கும் இடம் கிடையாது. காதல் என்பது சொல்வதல்ல, உணர்வது. இது போன்ற இன்னும் பல உணர்ச்சி சார்ந்த உயிரோடும் உண்மையோடும் கலந்த கதைகள் உங்களுக்காகத்தான் நம்ம சேனலில் எப்போதும் தயாராயிருக்கு. நண்பர்களே, இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட்ல உங்க எண்ணத்தை சொல்லுங்க. முக்கியமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. நன்றி. மீண்டும் அடுத்த கதையில சந்திப்போம்.